நடேசன் வித்யாலயா பள்ளியில் பிரம்மாண்டமான கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சி அமைச்சர் மணிவாக்கத்தில் ஸ்ரீ நடேசன் வித்யாலயா பள்ளியில் பிரம்மாண்டமான கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாம அன்பரசன் மற்றும் செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் பங்கேற்று செங்கல்பட்டு மாவட்ட வண்டலூர் அடுத்த மணிவாக்கம் ஊராட்சியில் ஸ்ரீ நடேசன் வித்யாலயா பள்ளியில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது இதில் பள்ளி நிறுவனர் முனைவர் ராமசுப்ரமணியன் அனைவரையும் வரவேற்றார் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாம அன்பரசன் மற்றும் செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர் ஐநா சபையில் நிலையான வளர்ச்சி இலக்குகள் இந்திய அளவில் நிலையான வளர்ச்சி இலக்குகளில் தமிழ்நாட்டின் அபார சாதனை தமிழ்நாட்டின் சிறு குறு தொழில் தொழில்கள் வளர்ச்சி திருக்கோவில்களில் தமிழ்நாடு அகழ்வாராய்ச்சிகள் இந்திய அளவில் அகழ்வாராய்ச்சிகள் விண்வெளியில் தொழில்நுட்ப தொழில்நுட்பம் கரிபொருள் உலக அளவில் வெளியீடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கல்வித்துறையில் உலகமயமாக்குதல் ஆங்கிலம் தமிழ் சமஸ்கிருதம் பிரெஞ்சு மொழிகளில் அரங்குகள் கலை கைவினைப் பொருட்கள் சித்திரங்கள் செயற்கை நுண்ணறிவு விஷயங்கள் இணையம் விளையாட்டு ரோபோட்டிக் வணிகம் பொருளாதாரம் என பல்வேறு கண்காட்சி பொருட்கள் வைத்து மாணவர்கள் விளக்கங்களை அளித்தனர் இதில் பல கல்வி நிலைய மாணவர்கள் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டனர் மாணவர்கள் பனிரண்டு தலைப்புகளில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர் அவற்றை அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழக இயற்பியல் துறை பேராசிரியர் முனைவர் ஜி வி விஜயராகவன் மதிப்பீட்டு செய்தார் கண்காட்சி நிறைவு விழாவில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு பள்ளிக்கு இடையே நடைபெற்ற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி ஐநா சபையின் நிலையான பதினேழு வளர்ச்சி குறியீடுகள் பற்றி மாணவர்கள் எழுதிய நூலை வெளியிட பள்ளி தலைமை முதல்வர் முனைவர் காயத்ரி ராமச்சந்திரன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார் இந்நிகழ்ச்சியை பள்ளி முதல்வர் ஆனந்தி மணி மற்றும் கல்வித்துறை ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தி ஆகியோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர் இன்னாகுரேஷன்ல கலந்து கொண்டமைக்கு பெரும் மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன் அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய பள்ளி குடும்பத்தினுடைய தலைவர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் குறிப்பா இந்த மணிவாக்கத்தில் இந்த பள்ளியை பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஐம்பத்தாறு மாணவர்களை கொண்டு பதினோரு ஆசிரியர்களை வைத்து தொடங்கப்பட்ட பள்ளி தான் இந்த பள்ளி இன்றைக்கு முப்பது ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் நூற்றி அறுபது ஆசிரியர்களுடன் மிகச் சிறப்பாக நடைபெறுகிற பள்ளியாக இந்த பள்ளி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த பள்ளி தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகளாக நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மண்டல அளவிலான விளையாட்டு போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது அது இல்லாமல் ஆண்டுதோறும் சில பள்ளிகள்லாம் இருக்குது தேர்ச்சி விதம் கம்மியாக இருக்கும் ஆனால் இந்த பள்ளியை பொறுத்தவரை ஆண்டுதோறும் அரசு பொது தேர்விலே நூற்றுக்கு நூறு தேர்ச்சி பெற்று வருகிற பள்ளியாக இந்த பள்ளிகளுக்கு பிரிட்டிஷ் கவுன்சில் யுனைடெட் கிங்டமும் இருந்து மூணு முறை சிறந்த பள்ளிக்கான சர்வதேச விருதம் பெற்றிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை அது இல்லாமல் பள்ளி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தொடர்பாக அரசால் வழங்கப்படும் பசுமை சாம்பியன் விருதும் இந்த பள்ளி பெற்றிருக்கிறது என்பது மிகப்பெரிய பெருமை என்பதை யாரும் மறுக்க முடியாது ஆக அப்பேற்பட்ட சிறந்த பள்ளி தான் இந்த பள்ளி இன்றைக்கி நம்முடைய பள்ளியுடைய நிறுவனர் நம்முடைய டாக்டர் ராமசுந்தரத்தை பற்றி நான் சொல்லணும் சொன்னால் ஒன்றா தெரிய நல்லா இருந்தாலும் சில குறிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன் திரு மற்றும் மற்றும் லட்சுமி அம்மையாருக்கு மகனாக பிறந்த இவர் ஸ்பீக் கப்பல் துறை பிரிவில் கணக்கு மற்றும் வருமான பிரிவில் சில வருடங்கள் பணியாற்றியவர் இந்தியாவின் பல பகுதிகளுக்கும் பல்வேறு நாடுகளில் பயணம் செய்தவர் அதில்லாத சட்டம் நிதி பொருளாதாரம் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாளர் நலன் கல்வி சுற்றுச்சூழல் சமூக பிரச்சனைகள் தொடர்பாக பல கட்டுரைகளை எழுதி மிகப்பெரிய பெருமைக்குரியவர் அவர் என்பதை இந்த நேரத்தில் இவர் தமிழக அரசின் சுற்றுச்சூழல் செயல்படுத்த விருது பெற்றிருக்கிறார் பவித்ரம் என்ற நூலுக்காக சிறந்த தமிழ் இலக்கிய நூல் எழுத்தாளர் என்ற விருது அது இல்லாம இவர் பெற்ற இன்னும் மற்ற விருதுகள் சொன்னா மத்திய அரசின் உத்தியோக் ரத்னா விருது தமிழக அரசின் தொழிலாளர் நல விருது ஆசியன் பசிபிக் எக்ஸலன்ஸ் விருது குளோபல் ஆசியர்ஸ் விருது இப்போ ஏற்பட்ட விருதுகள்லாம் பெற்றிருக்கிறாரு இவர் இந்து சமய அலுவலத்துறை மற்றும் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் உயர்மட்ட குழு உறுப்பினராக பொறுப்பேற்று மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் தமிழ் மற்றும் ஆங்கில தொலைக்காட்சியில் விவாதங்களில் அவருக்குன்னு ஒரு தனி முத்திர இருக்குது அவர் அந்த நிகழ்ச்சியில் வந்து நாங்களாம் தொடர்ந்து அதை பார்ப்போம் மற்ற அதாவது சாதாரணமாக நினைச்சாதி எல்லா விஷயம் நம்ம தங்கை வளர்ச்சி மறுசோதனை சொன்னது மாதிரி எல்லா துறையிலும் என்ன விஷயம் தந்தவர்களே அப்பேற்பட்ட ஒரு மாமனிதன் தான் இந்த பள்ளி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் அவர் நூறு ஆண்டுகளுக்கு போய் வாழ்ந்து இந்த நாட்டில் பல சேவைகளை செய்கிற வேண்டும் என்று இந்த மூலமாக நான் வரது இந்த கண்காட்சியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக தயாரித்திருக்கிறீங்க மாணவ செல்வர்கள் நான் இந்த நாட்டில் நன்றி நான் சொல்ல விரும்புகிறேன் கடந்த ரெண்டு நாட்களாக ரெண்டு இந்த அறிவியல் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சிகளும் சிறப்பாக இருக்குது நான் பார்க்கும் போது நான் ஒரு போஷம் தான் பார்த்தோம் மேலே கைகளாக இருக்குது அது பார்க்கணும்னா ஃபுல்லாக நாங்கள் பார்க்க கூடாது ஆக மாணவ செல்வங்கள் கத்துரூவமாக இந்த அறிவியல் கண்காட்சி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள் அதுக்காக மாணவ செல்வங்கள் ஸ்பெஷலாக நான் இந்த நிகழ்ச்சியில் மாணவ செல்வம் நிறைய நான் தெரிவித்து இந்த கண்காட்சி தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவ செல்வங்கள் ஆறு மாணவ செல்வங்கள் மாணவ மாணவிகள் இக்கண்காட்சியில் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திருக்கிறார்கள் இக்கண்காட்சியை நான் தலைவரிப்ப ஒரு ஸ்கூலில் உள்ள போயிருக்காங்க தொடர்ந்து பல பக்கத்தில் இருக்கிற மாணவர்கள் பொதுமக்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறாங்க இதில் ரெண்டு நாளில் மட்டும் என் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் மாணவர்கள் இதை பார்வையிட இருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்திருக்கிறேன் மாணவர்கள் தேர்வுக்காக மட்டும் படிக்காமல் வருங்கால தேவையை உணர்ந்து கல்வி பயில வேண்டும் என்று மாணவ சங்கங்களின் நான் கோடி கேட்டுக்கொள்கிறேன் அதற்கு இது போன்ற கண்காட்சி மிகப்பெரிய அளவில் பயன்படும் என்பது எந்தவித இல்லை இக்கண்காட்சியில் மாணவ மாணவிகள் அறிவியல் மின்னணு வேளாண்மை நீர் மேலாண்மை சுகாதாரம் போன்றவற்றை மட்டுமின்றி கைவினைப் பொருட்களையும் ஓவியங்களையும் சிறப்பாக செய்து காட்சி காட்சிப்படுத்தி இருக்கிறது உள்ளபடியே பெருமையாக இருக்கிறது அருமையாக இருக்கிறது என்பதை நான் இந்த நிகழ்ச்சியிலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கண்காட்சியில் இடம் பெற்றுள்ள பகுதிகளில் மிக சிறந்த படைப்புகளை நடுவர்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கிறார் இருக்கிறார்கள் இதில் வகுப்பு வாரியாக சிறந்த படைப்பாளர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கண்காட்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிற ஐயா டாக்டர் ராமசுப்ரமணியம் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரி காயத்ரி ராமச்சந்திர அவர்களையும் அவரோடு இணைந்து பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்களையும் கண்காட்சியில் கலந்து கொண்டுள்ள மாணவ மாணவர்களுக்கும் என் பாராட்டுகளை வாழ்த்துகள் தெரிவித்திருக்கிறேன் இப்பள்ளியில் பல்வேறு வகுப்புகள் பயின்று வரும் பத்து மாணவ மாணவர்கள் தங்களது தொழில்நுட்ப ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள் இன்னைக்கு நம்ம அரசை பொறுத்தவரையில் அந்த புது கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஸ்டார்ட் அப்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே ஸ்டார்ட் அப்ல சிறந்த மாநில கடைசி இடத்துல இருந்தோம் போன வருஷத்துல இடத்துல இருந்தோம் பள்ளிக்கூடங்களிலேயே கல்லூரிகளில் படிக்கிற மாணவ சென்வர்களுக்கு தொழில் முனைவர்கள் பயிற்சி அளித்திருக்கிற அரசு நம்முடைய அரசு எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவச் தொழில் முனைவர் பயிற்சி அளித்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவிக்கிறேன் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி மூன்று மாணவர்களுக்கு தொழில் பயிற்சி அச்சிருக்கிறோம் இதில் கடந்த மூணு வருஷத்தில் மட்டும் இருநூத்தி அறுபத்தாறு புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கு ஏழு கோடி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறோம் புது கண்டுபிடிப்பாளர்களுக்கு அது மட்டும் இல்லாத பள்ளி மாணவர்கள் தனி செலுத்தி வருகிற நம்முடைய முதல்வர் அவர்கள் நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூணு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பில் இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவச் செயலர்களுக்கு பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொழில் முனைவர்களாக மாற விழிப்புணர்வு ஆலோசனை அளிக்கப்பட்டு வருகிறது இந்த திட்டத்தின் திட்டத்தின் மூலமாக நாற்பது மாணவ குழுக்களின் சிறந்த புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்துல முதல் ஒரு லட்சம் வரை ரொக்க பரிசும் பாராட்டு சார்ந்தும் அரசின் சார்ந்த வழங்கி கொண்டிருக்கிறோம் ஆகவே இதில் மீண்டும் ஈடிஐன்னு ஒரு நிறுவனங்கள்கிட்ட புத்தாக்க தொழில் நிறுவனம் அதில் புது கண்டுபிடிக்கலாம் நீங்கள் அந்த ஆய்வு எல்லாம் வந்து கொடுத்தீங்கன்னா அந்த ஆய்வு பண்ணி அதுக்கு தேர்ந்தெடுக்க அது ஒரு குழு எங்கள் கிட்ட ஒரு கமிட்டி இருக்குது அதை தேர்வு பண்ணாங்கன்னா அது இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் அரசின் மூலமாக அந்த பாராட்டு சான்றிதழ் நிதியை தருவதற்கு தயாராக இருக்கும் இந்த மாதிரி நிறைய பள்ளிகளில் சில பள்ளிகளில் இந்த மாதிரி கண்காட்சியாக நடந்துட்டு இருக்காது இந்த பிரின்சுன்னு ஒரு ஸ்கூல் எங்கள் ஆரம்பத்தில் இருக்குது அவங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க அதுக்கப்புறம் நம்ம பள்ளியில் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆக இது ரொம்ப ரொம்ப இப்போதைக்கு தேவையானது மானவச்சலுக்கு ரொம்ப தேவையானது படிச்சுட்டு இன்னொரு நிறுவனங்களில் போய் நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா இந்த எம்எஸ்எம்ஏ பற்றிலாம் பிரமாதமாக பண்ணியிருக்கிறீங்க அது பொதுமக்களுக்கு தெரியணும் நிறைய பேருக்கு தெரிவித்துக்கிறேன் என்னை பொறுத்தவரையும் மாணவச் சர்வம் அன்போடு சொல்லிக்கொள்வது மாணவ பருவம் என்பது கிடைக்க முடியாத பருவம் இப்போ படிக்கலாம் நீங்கள் எப்பயுமே படிக்க முடியாது ஆக நல்லா படித்து எதிர்காலத்தில் பல துறைகளிலே நீங்கள் வல்லுநராக விளங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அது மட்டும் இல்லை இப்போ நம்ம படிச்சுட்டு ஏதாவது ஒரு நிறுவனங்களை போய் வேலை பார்க்குறோம் இன்னொருத்தர் கீழே போய் வேலை பார்க்குறோம் அது தயவு செய்து மனசில் ஒரு இருபது வருஷம் தான் தேர்தல் அதில் நிறைய அரசு வந்து கடன் தராங்க இடம் தராங்க தொழில் தொடங்க வேண்டிய எல்லா சலுகையும் செய்ய தராங்க நீங்கள் ஒரு தொழில் தொடங்கி நீங்கள் ஒரு நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு வேலை தரணும் இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை பார்த்து நீங்கள் நிற்கிறத விட நீங்கள் ஒரு தொழிற்சாலை ஒரு தொழிலை எடுத்து தொழில் முனைவராக உருவாக்கி நீங்கள் ஒரு பத்து மூணு பேர் காலையில் தந்து நீங்களும் வந்து பெரிய அளவில் உயர்த்தி வரணும் இதுதான் முக்கியம் வடிப்பறவும் முக்கியம் நிறுவனங்களில் போய் நின்று அவங்ககிட்ட சம்பளம் வாங்கத்தை விட நீங்கள் ஒரு ஐம்பது நூறு பேர் சம்பளம் தருகிற அந்த நிலையை நீங்களாம் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில் மானச்சல்கள் கேட்டுக்கொண்டு உள்ளபடி அற்புதமாக நம்முடைய கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கண்காட்சியை தொடங்கி வைக்கிற அந்த நல்ல வாய்ப்பை வாங்கியிருக்கிற அப்படியே பள்ளியினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி